அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம சேனல் நீங்கள் பாருங்கள். மீராஷா முகமது முஸ்தபா. வாழை இலையில சாப்பிட்றது என்ன காரணம்னா நல்லா கேட்டுங்க. இப்போ உள்ள காலத்தில் வந்து எல்லா ஹோட்டல்லையுமே ஒரு பேப்பரில் வச்சு கொடுக்குறான். இல்லைன்னா வாழை இலை புதுசாக வந்து இதுவுமே பேப்பர் வந்திருக்கு. அந்த வாழை இலையில சாப்பிடும் போது சாயம் இறங்குது. அந்த பேப்பரில் வா சாயம் இறங்குது. அதே வெள்ளை பேப்பரில் வந்து அதில் என்ன செய்யணும்னா சூடாக ஒரு பொருள் வச்சோம்னா அதில் உள்ள கெமிக்கல்லாம் வெளியாகும். நீங்கள் ஒரு பிளாஸ்டிக் பேப்பரில் சால்னா வாங்கிட்டு போகிறாங்க. ஒரு காலத்தில் முதல்ல சாப்பாடு வாங்குவோம். ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலாம் ஒரு நாலு ரொட்டி வாங்கினா என்ன செய்வாங்கன்னா வாழை இலையில மடித்து கொடுப்பாங்க. ஒரு டிஃபன் எடுத்துகிட்டு போய் சால்னா வாங்கிட்டு வருவாங்க. ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூறு ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் என்ன செஞ்சாங்கன்னா கீஸ் வந்துச்சு. கீஸு, பேப்பரு, சால்னா எப்படி மடித்து கொடுக்குறது எல்லாம் வந்துச்சு. அதனால மக்கள் வந்து எதுவுமே டிஃபன் தூக்கிட்டு போகிறது கிடையாது. ஒரு டீ வாங்கினோட கீஸ்லாம் வாங்கிட்டு வராங்க. அது வந்து நோய். எதுனா அதில் வந்து கேன்சர் வரும், ஆஸ்மா வரும். நோய்க்கு வந்து எப்படின்னா சீக்கிரம் நம்ம நோய் அட்டாக் பண்ணிடும். நம்ம உடம்புல வந்து கேன்சர் செல்லுகளும் அசா ஆஸ்மா உள்ள எல்லாமே உடம்புல இருக்க தான் செய்யும். எல்லாம் அட்டாக் பண்ணி தான் இருக்கும். நம்ம சாப்பிட்ற சாப்பிட்றதுல தான் உருவாகுது. கேன்சர் உருவாகுது, ஆஸ்மா உருவாகுது, எல்லாம் உருவாகுது. இலையில இந்த இலையில பாருங்கள், சுட சுட சோறு போட்டு சாப்பிட்டு பாருங்கள். இந்த இலை வந்து அப்படியே பொ அப்படியே காஞ்சி போய் அப்படியே மஞ்சள் கலரில் வந்துடும். அதில் சாப்பிட்ற சாப்பாடு வந்து நோய்க்கு எதிர்ப்பு சக்தி அவ்வளோ உடல் நல்லது இந்த வாழை இலை. வாழை இலையில உடன்குடி ஏரியாவில் இருக்குது, திருச்செந்தூர் ஏரியாவில் இருக்குது, இந்த ஒரு ஏரியா மட்டும் ஃபுல்லாக இருக்குது. இங்கேருந்து மெட்ராஸ்க்கு போகுது, இங்கேருந்து ஆந்திராவுக்கு போகுது, இங்கேருந்து வந்து ஜெய்ப்பூருக்கு போகுது, இங்கேருந்து மணிப்பூரில் போகுது. இங்கே உள்ள மக்களை வந்து கவனிக்க மாக்கிறாங்க. இந்த திருச்செந்தூர் மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம், இது நெல்லை மாவட்டம், இந்த ஒரு மாவட்டத்தில் என்ன செய்கிறாங்கன்னா பேப்பரை வச்சு மக்களோட சாப்பாடு கொடுத்துட்டு இருக்காங்க. பேப்பர் இலையில ஒரு கல்யாண வீட்டில் விட பேப்பர் இலையில கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அந்த பேப்பர் இலையில என்ன செய்யணும்னா சோத்தை வச்சதுக்கு அப்புறமும் அந்த சால்னா ஊற்றுனதுக்கு அப்புறமும் அந்த கறி சால்னா ஊற்றுனதுக்கு அப்புறம் அந்த இலை என்ன ஆகும்னா அந்த பேப்பர் இலை சாயம் இறங்கும். அந்த சாயம் இறங்கும் போது வாய்க்குள்ள போகும், வயிற்றுக்குள்ளே போகும். வயிற்றுக்குள்ளே போய் அது கேன்சராக உருவாகும், ஆஸ்மா உருவாகும், நோய் உருவாகும், இழப்பு உண்டாகும். அதனால் இன்ஷா அல்லாஹ் நம்ம நாட்டிலேருந்து எல்லா நாட்டுக்கும் போகுது இலையெல்லாம். சவுதி அரேபியா வரைக்கும் இலை வந்துருச்சு, துபாய் வரைக்கும் இலை போகுது நம்ம நாட்டிலேருந்து. இந்த திருச்செந்தூர்லேருந்து, திருநெல்வேலி மாவட்டத்துலேருந்து எல்லா மாவட்டத்துலையும் நம்ம ஊர்லேயும் நம்ம நாட்டிலையும் நம்ம தமிழ்நாட்டிலையும் இலை வச்சு சாப்பிட மாட்டேங்கிறாங்க. ஹோட்டலில் இலையை கேட்டால் இலையை மறைச்சி வச்சிடுறாங்க, இலையை ஒளிச்சு வச்சிடுறாங்க. கேட்டால் இந்த இலை எவ்வளோன்னா பத்து ரூபா, ஒரு நாலு இலை பத்து ரூபா. இது வாங்கி கொடுக்கறதுக்கு ஹோட்டலில் கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு இந்த நாலு பேர் இலையை கொடுக்கறதுக்கு இவர் ஆரோக்கியமாக இருக்கும். இந்த நாலு பேப்பரை கொடுத்தா ஒரு ரூபா தான் அவங்களுக்கு முடியும். ஒம்பது ரூபா நஷ்டமாகும் அவங்களுக்கு இலையை கொடுத்தா. அதை இலையை எடுத்து ஒளிச்சு உள்ளே வச்சிடுறாங்க. இலை கேட்குற ஆளு இலை வச்சு கொடுக்குறாங்க ஹோட்டலில். அதனால் வந்து ஹோட்டலில் கேட்கும் போது இலை வச்சு சாப்பாடு தாங்க, எனக்கு இலை வச்சு பொருள் தாங்க கேட்கணும். அதேமாதிரி கீஸில் வச்சு சால்னா கட்டி வாங்கிட்டு வரக்கூடாது. அதில் வந்து பெரிய ஆபத்து இருக்குது. டம்ளரில் கீஸ் இதில் கிளாஸில் டீ குடிக்கிறோமே அது கடுமையான ஆபத்து இருக்குது. நம்ம நாட்டில் வந்து நம்ம அசால்ட்டாக நினச்சிட்டு இருக்கோம். இன்னொரு கொஞ்சம் நாள் சென்று இன்னொரு ஒரு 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 குறிப்பிட்ட நாள் சென்று நோய்கள் அதிகமாயிரும், ஹாஸ்பிட்டல் அதிகமாயிரும், மக்களோட காசு இருக்காது, ரொம்ப கஷ்டப்பட ஆரம்பிச்சிருவாங்க. அதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே வந்து இலைகளை உபயோகப்படுத்துங்க. இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.